இப்பொழுதும் கதையை முறைப்படி கேட்ட கதை பாடலுக்கு முறையான பதில். வாழ்த்துக்கள் வள்ளி நாயகம். சரி, மகிழ்ச்சி. இது வந்து கதைக்கு உட்பட்டு கதை பாடல் என்பது. ஒருவேளை வள்ளி நாயகம் கதைக்கு அப்பாற்பட்டு, அப்பாற்பட்டு அப்படின்ற பொழுது அது எதுவாக இருக்கலாம், புராணங்களாக இருக்கலாம், இதிகாசங்களாக இருக்கலாம், இலக்கியங்களாக இருக்கலாம், வரலாறாக இருக்கலாம். அப்படியான விவரங்களை கேட்க நேர்ந்தால் அதுக்கும் பதில் வருமா வள்ளி நாயகம்?
கதையோடு கேட்டாலும் அதற்கு பதில் சொல்ல தயாராகி வந்திருக்கிறேன்.
பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கீங்களா?
கதைக்கு அப்பாற்பட்டு கேட்டாலும் அதற்கும் பதில் சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன்.
கடமைப்படுவது என்பது எல்லாருக்கும் உள்ள விஷயம் இல்லை.
பிறகு உங்களிடமும் நான் கதைக்கு அப்பாற்பட்டு கேள்வி கேட்டால்
இப்ப ஆசைப்படுறது எல்லாரும் பட்டுக்கலாம். நாரதர் கேட்கிறாரே நம்ம பதில் சொன்னா நல்லா இருக்குமே அப்படின்னு ஆசைப்படுறது எல்லாரும் ஆசைப்படலாம். ஆனா அதுக்கு என்ன வேணும் அப்படின்னா விவரம் வேணும், திறமை வேண்டும், விவரம் வேண்டும். ஏன்னா இது வந்து ஒரு தர்க்க சபை. இங்க ஆண் பெண் என்ற பாகுபாடு இருக்கா இல்லையா?
கிடையாது.
இல்ல மூத்தவங்க இளையவர், இல்ல உயரம் குட்டைன்னு.
இல்லை,
இப்ப இங்க என்ன வேணும்?
திறமைக்கு தான் பரிசு.
திறமைக்கும் அறிவுக்கும் மட்டும்தான் இங்க வேலை. அந்த அடிப்படையிலே விவரம் கேட்கிறேன், சொல்லுங்க. என் கேள்விக்கு சரியான பதில் சொல்லும் பட்சத்துல திருப்பி நீங்க ஆயிரம் கேள்வி வேணா கேட்கலாம், அதுக்கும் நான் தயாரா தான் இருக்கேன்.
ம், தாங்கள் கேளுங்கள் பார்க்கலாம்.
கேட்கலாம் வள்ளி நாயகம்? சேரநாடு, சோழ நாடு, பாண்டிய நாடு.
மூவேந்தர்கள் ஆண்டது என் நாடு சேர்த்து தொண்டை நாடு.
அப்ப சோழ நாட்டிலிருந்து பிரிக்கப்பட்டது உங்களுடைய உங்களுடைய தொண்டை நாடு.
என் நாடு தொண்டை நாடு. ஆமா
இப்ப ஒவ்வொரு நாட்டுக்கும் தனித்தன்மை. இந்த நாட்டிலிருந்து பிரிக்கப்பட்டது என்றால் அது சோழ நாட்டிலிருந்து பிரிக்கப்பட்டதுதான் உங்க நாடு தொண்டை நாடு. அப்படிதான் வள்ளி நாயகம்.
ஆமா,
இப்ப நான் பேச பொழுது சோழ நாடுன்னா எல்லாருக்கும் ஞாபகத்துக்கு வருது,
சோறு உடைத்து என்று பெருமை கொண்டது.
அது வந்து விவசாயம் சம்பந்தப்பட்டது.
ஆமா,
ஆனா ஆலயம் தெய்வம் அப்படின்னு வரும் பொழுது
பெருவுடையார் கோவில் ஆலயம் என்பது ஞாபகத்துக்கு வருவது.
மகிழ்ச்சி. பிரகதீஸ்வரன் சொல்றது பெருவுடையார்னு சொல்லும் பொழுது அது கொஞ்சம் மகிழ்ச்சியா தான் இருக்கு. வாழ்த்துக்கள். ஆனா இப்ப இங்க இருக்கவரும் பெருவுடையார் தான். அதே சமயத்துல இன்னொரு கோயில் ஒண்ணு நீங்க முழிச்சு வந்து கேட்டீங்களா இல்ல தூங்குனீங்களான்னு எனக்கு தெரியல. அதான் இந்த இவ்வளவு சலிப்பா சொல்லல, என்ன கேட்டேன் கேட்டேன்னா
கேட்டேன் கேட்டேன். இல்ல முடிச்சிருந்தீங்களா தூங்குறீங்களா? தூங்குறதுக்கா நாங்க வந்திருக்கோம். கவனம் ரொம்ப. இப்ப என்ன உங்க பிரச்சனை?
என் பிரச்சனையே நீ தான். அதெல்லாம் ஒரு விஷயம் கேட்டா ஒரு விஷயம் கேட்டா சுவாமி ஆமாம் தாங்கள் கேட்டீர்கள், முடிஞ்சு போச்சு.
நானா இல்ல அங்கையா?
கேட்டேன் கேட்டேன் என்ன ஒண்ணா நம்பிராஜன் சொக்கையா இருக்காங்க இருக்கேன்.
அது என்ன முடிச்சிருந்தியா தூங்குறியா? தூங்குறதுக்கா வருவாங்க.
இல்லம்மா இப்ப
தாங்கள் கேட்டதையும் நானும் கேட்டுக்கொண்டுதான் இருந்தேன்.
அதைத்தான் நான் சொல்றேன். இப்ப தர்க்கம் நடக்கும்போது உன்னை கேட்டா நீ இந்த பேசிட்டே ஆகணும், இப்ப தெரியும். ஆனா ஒருவர் இல்ல ஒருவர் ஏன் இவ்வளவு இவ்வளவுலாம் நீ குதி இவ்வளவுதான் நீ குதிக்க வேண்டிய அவசியமே இல்லை.
அப்ப நீங்க தர்க்கம் நடக்கும் பொழுது கேட்டிருக்கணும். நான் வருவதற்கு முன்னாடி நீங்க எப்படி கேள்வி கேட்க வந்து
சாமி தெரியும் தெரியாது, அவ்வளவுதான். நீங்க என்ன அப்பொழுது கட்டீர்களே, இது கதை. ஏன் இப்ப நம்ம என்ன எல்லாமே கதை முறைப்படியாக பண்ணிட்டு இருக்கோம், அதெல்லாம் மாத்திட்டு தான் இருக்கோம்.
கொஞ்சமாவது ஏன் கதை பாடு?
ஏன் உன்னை உன்னை நாகரிகம் இரு கதைய கதையை கெடுக்கிறது எது தெரியுமா?
ஏங்க என்னதான் கதை மீறி போனாலும் கதை பாடல எதுக்கு பாடணும்?
உன்னை நாகரிகம் இல்லாம நான் பேசியோ, இல்ல நம்ம கதை பாடு பாடாமையோ, கதையை நடத்தாமையோ, தர்க்கம் நடக்கும்போது நீ உள்ள போயோ, இல்ல நான் உள்ள போயோ, இதுதான் கதையை கெடுக்கிறது. விவரம் எப்ப பேசுறானே தானே, இல்ல விவரத்தை எப்ப கேட்டதானே?
அததான் நானும் கேட்டேன் சொல்லி உங்களுக்கு என்ன அவ்வளவு கோவம் வருது?
அது கேட்டது பிரச்சனை இல்ல, கேட்டேன் கேட்டேன் அதுதான் பிரச்சனை.
கேட்டேன்னு சொன்னதுல உங்களுக்கு அவ்வளவு வருத்தம் கேட்கிறேன்.
சரி, எனக்கு எந்த வருத்தம் இல்லையே.
கேட்டேன் கேட்டேன் சொல்றதுல என்ன வருத்தம்?
உனக்கு உனக்கு எதுவும் வருத்தம் இல்லையில?
எனக்கு வருத்தம் இல்ல.
அப்ப சொல்லு பதில.
என்ன பதில?
என்னத்தை நீ கேட்ட காதுல கேட்ட கேட்ட மட்டும் சொல்ல தெரியல.
தந்தையும் கட்டிய கோவில் உண்டு,
உன் காதுல என்னத்தை கேட்டியோ அதுக்கு பதில் சொல்லு.
அதற்கேற்றாப்புல பிள்ளையும் ஒரு கோவில் கட்டினான்னு சொன்னீங்க.
அது நான் சொன்னது தான்.
ம்
உன்கிட்ட கேட்டனே அது ஞாபகம் இருக்கான்னு கேட்டேன்.
இருக்கு.
இருக்கா?
ம் கங்கை கொண்ட சோழபுரம் என்ற பெயர் வர காரணம்
அதுக்கு எப்ப சொல்லுவ? இல்ல, முதல்ல என் கேள்வி நியாயமானது தானே.
என்ன?
ஒரு சோழ மண்ணே, ஒரு சோழ நாடு இன்னைக்கு இவ்வளவு செழிப்பமா இருக்குன்னா அதுக்கு காரணம் யாரு?
நியாயம்?
எது எந்த நதி?
காவேரி.
காவிரி தான்.
ஆமா,
ஏன்னா காவிரின்ற அந்த மிகப்பெரிய நதி ஒரு நதியே தான் வந்துச்சு. ஆனா அது இரண்டாக பிரிந்த பொழுது கரிகால் பெருவளத்தான் கல்லணைன்ற மிகப்பெரிய அணையை கட்டி அங்கிட்டு கொண்டு
விவசாயத்துக்கு ஏற்றவாறு அனைத்து இடங்களிலும் பிரித்து கொடுக்கப்பட்டார்.
பிரிச்சுட்டாரு. அங்கிட்டு கொள்ளிடத்தை விட்டுட்டாரு, இங்கிட்டு அரசலாறு காவிரி இங்கிட்டு பிரிச்சு விட்டுட்டாரு. அப்ப ஒரு சிறந்த கட்டிடக்கலைக்கு எடுத்துக்காட்டி இன்ன வரைக்கும் இருக்கக்கூடிய கல்லணை இரண்டாயிரம் ஆண்டுகளை கடந்து கூட பெருமை உடனே விஷயம்.
ஆமா,
அப்படியெல்லாம் வாழ்ந்த சோழர்கள் அந்த நதிக்கு பெருமை கொடுக்காம இருந்திருப்பாங்களா?
பெருமை கொடுத்திருப்பாங்க.
அப்ப நியாயமா அவர் கட்டின கோயில் ஏதோ ஒரு சாமி பேர் வச்சுட்டா முடிஞ்சு போச்சு.
காவேரி கொண்ட சோழபுரம் என்று பெயர் வச்சிருக்கணும்.
ஆஹ் நதி
ஆனா கங்கை கொண்ட சோழபுரம் ஏன் பெயர் வச்சிருக்காங்க?
அதான் அவ்வளவுதான். சொல், இப்போ உனக்கு கேள்வி புரிஞ்சுச்சு, நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
இதான் கேள்வி. நல்லா புரிஞ்சது.
சொல்லு பதில்.
ஏன் அந்த காவேரிக்கு பெருமை கொடுக்காம கங்கை வடநாட்டில் ஓடுது, வடநாட்டில் ஓடக்கூடிய நதிக்கு ஏன் பெருமை கொடுத்தாங்க? நம்மளுடைய வீர தீர செயல்களை எங்கெங்கெல்லாம் நிலைநாட்ட வேண்டும் என்று அவர்கள் எடுத்துக்கொண்டார்கள். ராஜராஜ சோழன் அவருடைய எடுத்துக்காட்டு வீர தீர செயலை ஒரே ஒரு கட்டடத்தின் மூலமா காட்டிவிட்டார். கோயில் கோயில் ஆலயம், அது இப்போதைக்கு கட்டடம் தானே.
கட்டடமா? அதானே பார்த்தேன்.
அப்படிப்பட்ட ஆலயம் மூலமா ஒரே ஒரு எடுத்துக்காட்டு.
என்னமோ என்னமோ ஏதோ ஒரு அங்கன்வாடி மையம் கட்டின மாதிரி நம்ம கட்டடத்தை கட்ட ஆரம்பிச்சுட்டேன்.
ஏங்க, ஆயிரம் ஆண்டுகள் கடந்தும் பல நாடுகளில் பெருமையான விஷயங்களில் இதை ஒன்றை மட்டும்தான் இவர்கள் ஏற்றுக்கொள்ள முடியும்.
பெரிய எவ்வளவு பெரிய விஷயம்.
வியக்கத்தக்க ஒரு ஆலயம், யாராலுமே ஏற்க முடியல.
இன்னைக்கு உலக உலக நாடுகள்ல எப்படா இவ்வளவு பெரிய கற்கோவில அந்த காலத்து செங்கல் சிமெண்ட் எதுவுமே கிடையாது, வெறும் கல்லோட கல்லு கோர்த்து மட்டும் கட்டப்பட்ட ஆலயம். ஆயிரத்தி பதினாலு வருஷம் ஆயிரத்தி மிகப்பெரிய விஷயம் இல்லையா?
ஒரு மிகப்பெரிய கோபுரம் ஒன்று கெட்டும் பொழுது ஒரு குறைந்தபட்சம் ஒரு அடியை தாண்டும் பொழுது சாய்ந்து விட்டதாம். அதனால்தான் சாய்ந்த கோபுரம் உலக அதிசயங்களில் அதுவும் ஒன்றுன்னு வச்சாங்க.
என்ன கோபுரம் அது?
பைசா கோபுரம்
பைசாலாம் தர முடியாது. என்ன கோபுரம் சொல்லு.
பைசாவை தர முடியாதா?
என்ன கேட்டிய? உன் பிரச்சனை தான் என்ன? வந்ததுல இருந்து இவ்வளவு பெரிய இம்சை கொடுத்துட்டு இருக்கிய.
இப்பதான் நீங்க கவனிக்கிறீங்களா? அது அப்பல இருந்தே ஓடிக்கிட்டு
உன்கிட்ட வேணா கட்டையை தரேன், நான் வேணா உட்காந்து நாடகம் பாக்கிறேன், நீ வேணா வந்து நடிக்கிறியானே. உன் பிரச்சனை என்னன்னு அதை சொல்லு. நான் பிரச்சனையே நான் தானா?
ஆஹா,
சரிண்ணே சரிண்ணே, ஏதோ ஒரு வன்மத்தை என் மேல நீ கக்குறன்னு மட்டும் தெரிஞ்சு அதை பத்தி பிரச்சனை. நீ வாமாக்க. அவருக்கு வேணா நான் பிரச்சனையா இருக்கலாம், ஆனா எனக்கு பிரச்சனை நீ தானே.
எனக்கும் பிரச்சனை நீங்க மட்டும்தான்.
அருமையா சொன்னீங்க. கட்டணம் கட்டும் பொழுதே சாஞ்சிருச்சு, அது பைசா நகரின் சாய்ந்த கோபுரம்.
ஆமா,
இன்னைக்கு உலக அதிசயம் அது இருக்கு. ஆனா இத்தனை ஆண்டுகள் கடந்து சிறு
இது சாயவே இல்லை, எந்த ஒரு இயற்கை சீற்றங்களும் மோதவே இல்லை. அப்பேற்பட்ட தன்மையில் எப்படி கட்டியிருப்பார் இன்றும் வியந்து கொண்டே இருக்கிறார்கள் விஞ்ஞானிகள்.
உலக அறிஞர்களை வியப்பில் ஆழ்த்திய ஒரு ஆலயம்.
அதனால்தான் தலையாட்டி பொம்மையை இங்க சிற சிறப்பாக ஒரு பொம்மையாக வைத்தார்கள் தஞ்சாவூருக்கு. என்ன காரணம் என்றால் தலையாட்டி பொம்மை எங்கிட்ட ஆட்டி விட்டாலும் நேரம் வந்து நிற்குமா? அதுபோல எங்கிட்ட அடி வாங்கி திருந்தலையப்பா.
அட விடுங்க விடுங்க, அது வாட்டு ஒரு பக்கெட் இருக்கட்டும், பிரச்சனை இல்லை.
அந்த கோயிலின் அமைப்பும் அதற்கும் ஒரு எடுத்துக்காட்டு உண்டு. எந்த நிலையிலும் நிலநடுக்கம் வந்தாலும் இயற்கை சீற்றங்கள் வந்தாலும் தன்னுடைய நிலைக்கு வந்து நிற்குமாம் அந்த கோவில். அப்பேற்பட்ட கடல் காற்றாற்று வெள்ளத்தின் மண்களை எடுத்து வந்து அது கட்டியப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இல்ல அந்த விவரத்தை நான் சுருக்கமா பெரியவருக்கு அப்பயே பேசினேன். ஆனா என் கேள்வி அது இல்லையே.
ஆனா அப்படி இருந்தும் நீங்க சொல்ல போல காவேரி தாய் ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது ஏன் கங்கையில போய் இவர் அந்த பெயரை கொண்டு வந்து வச்சார்?
ஏன்
என்ன காரணம் அப்படின்னா, நீங்க சொல்ல ராஜேந்திர சோழன் மிகப்பெரிய வீரர். அந்த வீரராகப்பட்டவன் இவனுக்கு ஒரு ஆசை, இந்த ஒரு அழகான கோவில் கட்டிட்டு அந்த அழகான கோவிலில் கும்பாபிஷேகம் நடத்தணும் என்று ஒரு ஆசை. கும்பாபிஷேகம் என்றால் எல்லாரும் நீங்க சொல்ற புண்ணிய நதிகளில் நீரை எடுத்து வந்து அந்த குடமுழுக்கு விழா திருவிழா நடத்துவாரு. இவருக்கு என்ன ஆசை, நம்ம நதியெல்லாம் எடுத்தது மிச்சம் போக கங்கையோட நீரையே கொண்டு வந்து இங்க அபிஷேகம் பண்ணணும்னு ஒரு ஆசை. இந்த கங்கையோட நீரை எடுக்க போகும்பொழுது பல நாட்டு மன்னர்களும் அவரை எதிர்த்து போரிட்டாங்க. அத்தனை பேரையும் தோற்கடித்து அவர்களையும் அவர்களுடைய அடிமைத்தனத்தை பயன்படுத்தி கங்கை வரை சென்று கங்கையில் உள்ள மன்னன் பிருத்திவிராஜ் அவனையும் வென்று கங்கையில் அவன் தலையிலும் தண்ணீரை எடுத்து வந்து ஆயிரம் குடங்களை வைத்து அபிஷேகம் செய்தாங்க. கங்கையிலிருந்தே தண்ணி கொண்டு வந்து அபிஷேகம் பண்ணாராம் குடமுழுக்கு விழா. அதனாலதான் கங்கை கொண்ட சோழபுரம், சோழகங்கணம் அப்படின்னு ஒரு பேரு, இன்னொரு பேரு அதுக்கு இருக்கு.
எதிரியாக இருந்தாலும் கூட நியாயமான விஷயத்தை பேசும் பொழுது கண்டிப்பா அதை ஆமோதிச்சு ஆகணும். அந்த வகையில ஒரு கோவில் கட்டி இங்க இருக்க நதியில புனித நீர் எடுத்து ஊத்துற பெரிய விஷயம் இல்லை. அவன் ஆசைப்பட்டது என்ன, நம்ம ஒரு சிவனுக்கான ஆலயம் எழுப்பியிருக்கோம். அந்த சிவபெருமான் தலையில இருக்குது எது? கங்கை. அப்படியான கங்கையை கொண்டு வந்து அபிஷேகம் செய்தால் சிவனுடைய மனம் குளிருமே அப்படின்னு ஆசை போனார். நீ சொன்ன மாதிரி எத்தனையோ தடைகள், எல்லா தடையும் ஜெயிச்சாரு. அது யாரெல்லாம் ஜெயிச்சாரோ அவங்க தலையிலெல்லாம் கங்கை கங்கை நீரை கொண்டு வந்து இங்கே அபிஷேகம் செய்ததாலே கங்கை கொண்ட சோழீஸ்வரம் என்று அந்த ஆலயத்து பெயர் வந்து ஒரு அற்புதமான காரணம்.
கண்டிப்பா. இப்ப என்ன காரணம் என்றால், இந்த கங்கை வரவழைக்கப்பட்டதே ஒரு ஆணுக்காக மட்டும்தான்.
மகிழ்ச்சி.
அவன் தான் பகிரதன் என்று சொல்லக்கூடிய ஒரு முடிவு எடுத்தாலும் பகிரங்கமா எடுத்துட்டே அந்த முடிவு.
மிகப்பெரிய முயற்சி என்ன சொல்லுவோம், அப்பா பகீரத முயற்சி செய்து போறேப்பா.
ஏன்னா நூறு ஆண்டுகள் தவம் செய்து கங்கை வரவழைக்கப்பட்டு சிவன் தலையில் தாங்கி மிச்ச ஒரு துளி நீர் தான் விழுந்தது. கங்கை அதுவே பெருக்கெடுத்து ஓடியதாம். அதை தாங்குவதற்கு கூட பூமி தாங்கவில்லை என்று சொன்னார்கள். அப்பேற்பட்ட பகீரதன் முடிவினால் வந்த கங்கையை கங்கை கொண்ட சோழபுரத்தில் ராஜேந்திர சோழன் எடுத்துக்கொண்டு அபிஷேகம் செய்தார். இப்ப அப்பா கட்டியது பெருவுடையார் கோவில், மகன் கட்டியது கங்கை கொண்ட சோழபுரம். பேர் ஒரு கோவில் கட்டினாரு, அது எந்த கோவில்?
யாரு உனக்கு கல்யாணம் பேரமைக்கலாம் இருக்கா உனக்கு?
எனக்கு இல்ல, ராஜராஜ சோழனோட பேரன்.
வேற நம்ம விட்டா பேரன் கொள்ளு பேரன் அப்படியே வரலாறு போயிட்டே இருக்கும் போல.
வரலாறு தானே, வரலாறு தான் மிக முக்கியம்.
வரலாறு மிக முக்கியம். அதுல ஒரு நாட்டுடைய பெருமை எதை வச்சு தீர்மானிக்கப்படுதுன்னா அது அந்த நாட்டுடைய வரலாறு வச்சேன்.
ஆயிரத்தி பாருங்களேன், ஆயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு இடையில இருந்து ஆயிரத்தி நாற்பத்தி நாலாம் ஆண்டு வரை ஆட்சி புரிந்து ராஜேந்திர சோழன்.
என்னமா ராஜ ராஜேந்திரனுடைய ஆட்சி காலம். ஏன்னா ராஜராஜன் வந்து தமிழ்நாடு மட்டும்தான் அவருடைய கட்டுப்பாட்டுல இருந்துச்சு. ஆனா ராஜேந்திரனுடைய ஆட்சி காலத்துக்கு அப்புறம் தான் இன்னைக்கு அவருக்கு இன்னொரு பேர் இருக்கு தெரியுமா? கடாரம் கொண்டான்னு ஒரு பேரு. ஏன் கடாரம் கொண்டான்னா இன்னைக்கு கடாரம்ன்றது மலேசியால இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அப்ப கடல் கடந்து சென்று மலேசியாவே வரைக்கும் ஆட்சி பண்ணதுனால அவருக்கு கடாரம் கொண்டான்னு பேர்.
ராஜராஜ சோழன் கூட மற்ற மாநிலங்களையும் சென்று ஒரு சில ஆலயம் எழுப்பினார் என்று இன்றும் சர்ச்சை உண்டு.
பாருங்க தமிழுடைய சிறப்பு. ஏன் இன்னைக்கு கம்போடியான்னு ஒரு நாடு இருக்கு, அதுதான் இன்னைக்கு அந்த நாட்டுடைய அரசாங்க முத்திரை. அவ்வளவு பெரிய கோயில் அதை கட்டுறதே அவருடைய வம்சத்தில் வந்து இரண்டாவது சூரியன். ரொம்ப வரலாறு போயிட வேணாம், உங்கள்ட்ட நிறைய புராணம் இதிகாசம் பேசும்.
நான் கேட்டது ராஜராஜ சோழனோட பேரன் கட்டிய கோவில், தமிழகத்தில் உள்ள கோவில் எந்த கோவில்?
ஆனா என்ன ஆட நல்ல கோயிலா தான் கட்டியிருப்பாரு. நீ அதை பத்தி ஏன் கவலைப்படுற?
நல்ல கோயில் தான் கட்டியிருப்பாரு. இதை சொல்றதுக்கு தான் நீங்க கருங்கோட்டத்துல இருந்து ஜெயமாதத்துல இருந்து நீங்க ஒரு கேள்வி கேட்டா நீங்க ஆயிரம் கேள்வி கூட கேட்கல, இந்த வாயாவது சொல்லுச்சு.
ஏன் நீ கரூர்ல இருந்து நீ உன் பத்திரத்துக்கு நீ வர்றப்ப ஏன் கரூர்ல இருந்து வர? உனக்கு என்ன வரைக்கும் கேட்கிற?
நான் ஒரு கேள்வி கேட்டா நீ ஆயிரம் கேள்வி கேள்வி ஒத்த கேள்விக்கு நல்ல கோயில்ல கட்டியிருப்பாங்க.
கருகுலமா கருகுலம். அட ஆமாமா இருமா,
தெரிஞ்சா பேசுங்க, இல்லைன்னா தெரியலன்னு சொல்லுங்க.
உன்னடெல்லாம் தெரியும் சொன்னா பேசாம நான் எங்கேயாவது வெளியே போய் ஏதாச்சும் வேலை வந்துட்டு போயிடலாம். விஷயம் என்ன கேளுங்க. ஏனென்றால் அப்பா கோயில் கட்டினாரு, பிள்ளை கோயில் கட்டினாரு, அவருடைய பேரன்னு ஒரு கோயில் இருக்கு. அது என்ன கோயில் உனக்கு தெரியுமா தெரியாதா?
உங்களுக்கு தெரியுமா தெரியாது?
எனக்கு தெரியும்.
அப்ப எனக்கும் தெரியும்.
எனக்கு கேள்வி கேட்கிறேன்னா பதில் தெரிஞ்சுக்கிட்டு தான் கேட்கணும்.
அதை தெரிஞ்சாதான் கேட்க முடியும்.
பதிலே தெரியாம கூப்பிட்டு போக்கல பேரன் ஒரு கோயில் கட்டினா அதுக்கு பதில் சொன்னதுக்கு அப்புறம் இல்ல அவருடைய நாலாவது பேரன் ஒரு கோயில் கட்டினார் அப்படி போயிட்டு இருக்க முடியாது. ஆனா நீ சொன்ன மாதிரி அவருடைய பேரனும் ஒரு கோவில் கட்டினார். அதுதான் கும்பகோணம் பக்கத்துல தாராசுரம்ன்ற ஒரு ஊரு. அங்க இருக்கக்கூடிய ஐராவதேஸ்வரர்னு ஒரு ஆலயம். போயிருக்கியா அந்த கோயிலுக்கு?
போனதுல படிச்சிருக்கேன் நான்.
படிச்சிருக்கியா? என்ன என்ன படிச்சிருக்க? அந்த கோயிலுக்கு என்ன சிறப்பு சொல்லு பாப்போம்.
சிற்பக்கலைகளின் மிகச்சிறந்த எடுத்துக்காட்டாக விளங்கியது தாராசுரம் கோவில்.
சிற்பிகளின் கனவுன்னு அந்த கோயில் ஒரு பேரு. ஏன் அந்த கோயில்ல தான் இசை படிக்கட்டுகள் இருக்கு. அது மட்டும் இல்ல, ஒரு கோயில்ல குறைஞ்சபட்சம் நூறு இருநூறு சிற்பம் இருக்கிறது பெரிய விஷயம். ஆனால் அந்த ஒரு ஆலயத்துல மட்டும் நாற்பத்தி எட்டாயிரம் சிற்பங்களை கொண்டது அந்த தாராசுரம் ஐராவதேஸ்வரர் ஒரு அற்புதமான ஆலயம். அதுதான் இரண்டாம் ராஜராஜ அவருடைய பேரன் பேரு. அப்பா வந்து தன்னுடைய பிள்ளைக்கு அப்பா பேரை வைக்கிறது இல்லையா, அது போல அவர் பேர் இரண்டாம் ராஜராஜன். அவர் எழுப்பிய ஆலயம் தான் தாராசுரம் ஐராவதேஸ்வரர் ஆலயம். இப்ப பேசுறது சிவனை பத்தி. சிவனுக்காக வாழ்ந்தவர்கள்
அறுபத்தி மூன்று நாயன்மார்கள், அறுபத்தி நான்காவதா கிருபானந்த வாரியாரை சேர்த்துக் கொண்டு.
சேர்த்தார். ஆனா இப்ப என்ன அவர் முருக பக்தர் என்பதால சேனப்பா சிவன வணங்க சிவன வணங்கினாலும் இருக்கட்டும் அப்படியே அவர் தனிப்பட்டிருக்காரு. அறுபத்தி மூன்று நாயன்மார்கள்.
ஆமா,
எத்தனை ஆண்கள் எத்தனை பெண்கள் தெரியுமா?
அறுபது பேர் ஆண்கள், மூன்றே மூன்று பெண்கள் மட்டும் வாழ்ந்தார்கள்.
யார் அந்த மூணு?
மங்கையர்க்கரசியார், புனிதவதியார், இசைஞானியார்.
நிறைய பேர் இப்ப மங்கையர்கரசியார், புனிதவதியார், காரைக்கால் அம்மையார் அப்படின்னு ரொம்ப அழுத்த அழுத்தமா சொன்ன அறி
புனிதவதியாரோட பெயர் தான் மருவி காரைக்கால் அம்மையார் என்று பெயர் வந்ததை தவிர புனிதவதியாரும் காரைக்கால் அம்மையார் பிள்ளைதான்.
ஆஹ் ஏன்னா ரெண்டு ஒண்ணுல புனிதவதியாருடைய பேரு காரைக்கால் அம்மையார். சில பேர்
இசைஞானியார் சடையனாரோட பிள்ளைதான் சுந்தரமூர்த்தி நாயனார். பிள்ளை சரியாக இருந்தால் தாயும் தகப்பனை சேர்த்துக் கொண்டார்கள்.
நல்ல விஷயம். ஏன்னா சுந்தரமூர்த்தி நாயனுடைய, ஏன்னா அவருக்கு ஒரு தனி பெருமை இருக்கு. அப்பாவும் ஒரு நாயன்மார், நீ சொன்ன மாதிரி சடைய நாயனார், அம்மாவும் ஒரு நாயன்மார், சொன்ன மாதிரி இசை ஞானியார்.
இசைஞானியார்
அவரை எடுத்து வளர்த்தவரும் ஒரு நாயன்மார். அவர் தான் நரசிங்க முனையரையர் பேர். அவர் தான் அவரை எடுத்து வளர்த்து அந்த தன்னுடைய வளர்ப்பு மகனாக ஏற்றுக்கொண்டார். அப்ப அவரும் ஒரு நாயன்மார். இப்ப இத்தனை சிறப்பு எல்லாமே ஒரு நாயன்மார். ஒரு நாயன்மார் என்றால் இறைவனுக்காக வாழ்ந்து
இறைவனை நேரடியாக கடைசியில் வந்து அவனை ஆட்கொள்ள வேண்டும். அப்பேற்பட்ட புனிதத்தன்மையோடு வாழ வேண்டுமே.
ஒரு சோதனையை கொடுத்து அவனுடைய பக்தியை சோதிப்பதுதான் இறைவன். இந்த சிவபெருமான் எல்லாரையுமே பக்தனாக ஏற்றுக்கிட்டாரு.
ஆமா, சுந்தரமூர்த்தி நாயனாரை சுந்தரமூர்த்தி நாயனாரை நண்பனா ஏற்றுக்கொண்டார்.
ஆனா நண்பனாக ஏற்றுக்கொண்டு ரெண்டே பேர். யார? இன்னொருத்தர் கண்ணப்ப நாயனார்.
இன்னும் தெரியாது. ஓ,
ஏன்னா சிவபெருமான் கட்டி தழுவிய ஒரே நாயன்மார் யார் அப்படின்னா,
எனக்காகவே கண்ணை கொடுத்தாய் கண்ணப்பா, இன்று முதல் உனக்கு கண்ணப்பன் என்று பெயர்.
அப்ப சிவபெருமான் நண்பனாக ஏற்றுக்கொண்டது கண்ணப்ப நாயனார்.
திண்ணனுடைய மருவி கண்ணப்பன்.
இப்படி எத்தனை நாயன்மார் வந்தாங்க. இப்ப ஒரு கணவன் தாய்க்கு பெண் தாரம் சொல்றோம். ஏன்
ஏங்க, தாய் போய்விடில் அனுசுவை உணவு போய்விடுமா, தந்தை போய்விடில் அந்த உற்ற கல்வி போய்விடுமா, சகோதரன் போய்விடில் தோள் வலிமை போய்விடுமா, சம்சாரம் போச்சுன்னா சகலமும் போயிடும்.
சகலமும் போயிரும்ல. இத்தனை சிறப்புகள் மனைவி கொண்டு. ஆனா அப்படிப்பட்ட தன்னுடைய மனைவியவே கையை வெட்டின. ஆனா அவரும் ஒரு நாயன்மார் தான்.
நாயன்மாரா இருந்துட்டு கையை வெட்டுவாரா?
இப்படிலாம் செய்யலாமாங்க அவரு. உன் நடிப்படா நீ அப்புறம் புரிஞ்சுக்க. விவரம் எங்க புரியுதுல? ஒரு நாயன்மார் என்றால் இறைவனுக்காக வாழணும், இறைவனுக்கு தொண்டு செய்யணும், அவர் மீது அபரிதமான அன்பை செலுத்த வேண்டும். இதுதானே ஒரு நாயன்மார் பண்ணணும். ஆனா அப்படி ஒரு நாயன்மார் தன்னுடைய மனைவியுடைய கையை வெட்டியதாலே அவர் நாயன்மாராக தேர்ந்தெடுக்கப்பட்டார்.
ஏங்க, கணவனே பார்க்கிறார் இக்கட்டான சூழ்நிலை, இந்த சூழ்நிலைக்கு ஏற்றவாறு இறைவனே நேரடியாக வந்து தனக்கு குழந்தை கிடைக்க வேண்டும் என்றால் உனக்கான எத்தனை தான தர்மங்கள் செய்ய முடியுமோ அத்தனை தான தர்மங்களை செய்ய என்று சொன்னார். அப்ப ஒரு அடியவர் வருகிறார், பார்க்கிறார், உங்களுக்கு என்னையா வேண்டும் கேட்கும் பொழுது இன்று கூடுவதற்கு அழகான பெண்ணும் ஒரு அழகான பஞ்சு மெத்தையும் வேண்டும் என்று கேட்கிறார். இதை கேட்டவர் நினைச்சார் மன்னர், அடடா, வந்தவர் அடியவர் மத்த சாமியாரெல்லாம் இப்படி ஒரு நிலைமையோடு வரலாமா? கூடுவதற்கு பெண்ணை போய் கேட்டால் நம்ம எங்கே போய் கொடுப்பது? அப்பதான் தன் கட்டிய மனைவி இரண்டாம் மனைவி சொன்னாலாம், நீங்க சம்மதிச்சா நான் போறேன் அப்படின்னு அவர் சொல்ல சொன்ன உடனே இது என்னடா சோதனை, சோதனை கொடுப்பதும் சோதனைக்குள்ளாக்குவதும் இறைவன் என்று அனுப்பி வைத்தார். அந்த அறைக்குள் சென்ற உடனே கட்டிலில் இருந்த அந்த அடியவர் என்று சொல்லக்கூடிய நாயன்மார் தன்னுடைய கையில் குழந்தையாக மாறிவிட்டார். அவன் தான் சிவனே வந்தார் வல்லாள மகாராஜாவுக்கு அப்பேற்பட்ட தானே தன் மனைவி அனுப்பி வச்சார்.
ஏன்னா தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான், ஒரு தாயும் தந்தையும் அவனுக்கு இல்லைன்னு சொல்றோம். ஆனா அப்படிப்பட்ட சிவபெருமானுக்கே அப்பான்ற ஸ்தானத்தை பெற்றவர் வல்லாள மகாராஜன், அம்மான்ற ஸ்தானத்தை பெற்றவங்க காரைக்கால் அம்மையார்.
தந்தையாக வந்தவர் தான் வல்லாள மகாராஜா. உடனே சொல்லியதாம் அந்த குழந்தை, நீங்கள் இறந்தாலும் உங்களுக்கு ஈமக்காரியம் செய்ய நான் என்றும் வருவேன் என்று வல்லாள மகாராஜா கையை கட்டிய குழந்தை நம்மளுடைய கடைசி நாள் வரை வரவில்லை என்று இறந்து விட்டார். அப்பொழுதே அந்த குழந்தையாக ஐந்து வயது சிறுவனாக கோயில் கருவறையிலிருந்து அம்மா அப்பா என்று அலறியபடி ஈமக்காரியம் செய்ய ஓடி வந்ததாம். கோடான கோடி பக்தர்கள் சாட்சி முன்னிலையில். அப்பேற்பட்ட தன்மையில் தன் மனைவியின் கையை அவனால் வெட்டுவானா? ஆனா வெட்டிய எதற்காக வெட்டினார்? ஏன் வெட்டினார் அப்படின்றா சிவ தொண்டு மிகப்பெரிய விஷயம்.
ஏமா
சிவன் சொத்து குலநாசம் என்று சொல்வார்கள்.
அவர் பேரு ஏமா சந்தேகமா சந்தேகம்.
நான் சொல்லுவேன்
சரி பதில் சொல்ல முடியும், அப்புறம் கேட்டுக்க.
என்ன காரணம் என்றால், ஒரு மன்னராகப்பட்டவர் தன்னுடைய மனைவியோடு கோவிலுக்கு போகலாம் என்று சிவனை தொழ போகிறார்.
யார?
சிவபெருமானை சிவபெருமானை தொழ போகும் பொழுது இந்த மனைவி பார்க்கிறா, என்ன ஒரு அழகான வாசம், இந்த வாசம் எங்கிருந்து வருதுன்னு பார்த்தா ஒரு அழகான மலர் மீது. இந்த அழகான மலர் இப்பேற்பட்ட வாசம் அடிக்கிறதுன்னு பூக்கடையில் உள்ள மலரை எடுத்து நுகர்ந்துதான் பார்த்தாராம். இந்த பூவை கட்டி கொண்டிருந்த ஒருவர் அவரோட மூக்கை அறுத்து விட்டார். ஒரே கூச்சலும் குழப்பமும். என்னோட சாமி முழுவதில் என்ன சத்தம் கேட்குதுன்னு வெளியே வந்த மன்னர் பார்த்தா தன்னுடைய மனைவியோட மூக்க பூக்கட்டுல பூக்கட்டும் தொழிலாளி அறுத்து விட்டார். ஏனடா அந்த தப்பை செய்த மன்னர் மனைவி என்று பாராமல் நீ மூக்க அறுத்துட்டேயே. ஐயா, இது இறைவனுக்காக தொடுக்கக்கூடிய மலர். இந்த மலரை உங்கள் மனைவி எடுத்து நுகர்ந்து பார்த்தார், அதான் மூக்க அறுத்தே அப்படின்னார். நீ செய்தது தவறு, பெரிய குற்றம். அதை முதலில் ரசித்தது கை. கையை எடுத்துதான் மூக்கு கொண்டு போச்சு. அப்ப முதல்ல வெட்ட வேண்டியது அது கையை என்று. தன்னுடைய மனைவி என்று பாராமல் சிவனோட பூவை எடுத்து நுகர்ந்தால் என்று எடுத்த கையை வெட்டியது கழற்சிங்க நாயனார். அந்த மூக்கை அறுத்தியது செருத்துணை நாயனார். கட்டிய மனைவியின் கையை வெட்டினாங்க கழற்சிங்க நாயனார் தான் வெட்டினாரு.
ஏன்னா அவர் தான் மன்னர். நியாயமா என் மனைவி மூக்கணி எடுத்தேன்னா கையை தானே முதல்ல பறிச்சுச்சு, அப்ப நீங்க கையை வெட்டணும் என்று முதலிலே கையை வெட்டினார். அவர் ஏற்கனவே மூக்கு அறுத்துட்டார். ஏன்? சிவனுக்காக அபிஷேகத்தை வைத்திருந்த பூவை நுகர்ந்ததால்
அதனால்தான் என்றாலும் பூவை எடுத்து நுகரக்கூடாது என்று சொல்வார்கள்.
இறைவனுக்கு சாற்றப்பட வேண்டிய பூவை நாடகத்துக்கு அடிச்சிடாதீங்க.
ஐயோ அப்பா விடுங்கப்பா, வந்தீங்களே இல்ல அவருக்கு வந்ததுலேருந்தே அடி வாங்கிட்டு இருக்காரு.
ஏன் இவ்வளவு அடி எடுத்து இன்னும் உனக்கு இறங்காம இருக்கு. சரி, அத்தனை சிறப்புகள் அறுபத்தி ஒண்ணு நாயன்மார்கள் உண்டு.
அப்பேற்பட்ட தன்மையோடு இருந்தாலும் நீங்க உங்ககிட்ட வந்து பார்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்பக்கப்ப எட்டி பார்க்கறதுக்கு ஏங்க தன்னுடைய மனைவியின் கையை வெட்டியவர் கலச்சிங்க.
ம்
ஆனா பெத்த தகப்பனோட காலையே ஒருத்தர் வெட்டினார். அவர் யார்?
ஏதாச்சும் அந்த வீட்டுக்கு போகாதுன்னு சொல்லியிருப்பேன். இவர் திமிர் எடுத்து போயிருப்பாரு, காலை வெட்டியிருப்பேன்.
பிள்ளைய அடிக்கலாம் பெத்த தகப்ப எவ்வளவு வேணாலும், ஆனா பெத்த தகப்பன பிள்ளை வந்து அடிக்கலாமா?
உன் சொந்த கதை சோக கதை யாரு கேட்டா? ஏதாச்சும் புராணத்துல இதிகாசத்துல.
புராணத்துல சொந்த கதை சோகதை சொல்ல நான் வரல இங்க.
இப்ப இது நீ கேட்டதே ஒரு புராணம் தானா?
ஆமா,
சரி, அப்ப தங்களுடைய கூற்றுப்படி ஒரு மகனுடைய கடமை என்ன? ஒரு தந்தையை பேணி காப்பது,
ஒரு பிள்ளையை அடித்து வளர்க்க வேண்டாம் சொல்லுவாங்க. அடிச்சு வளர்க்காத பிள்ளையும் ஒடிச்சு வளர்க்காத முருங்கையும் நல்லா வளராது அப்படின்னு சொல்லுவாங்க. பிள்ளைய அப்படிதான் வளர்க்காங்க. ஆனா பிள்ளை போய் பெத்த தகப்பனின் தாயும் கை நீட்டே எதிர்த்து பேசக்கூடாது.
பேணி காக்கணும். ஆமா,
ஆனா அப்படி உடைச்சானே காலை வெட்டினானே.
காலை வெட்டி விட்டார். சொன்ன மாதிரி சிவபெருமான் அனைவருமே சோதனைக்கு உள்ளாக்கித்தான் அவனுடைய அந்த தன்மையை சோதிப்பாராம். இது சிவனுடைய வேலை. ஏன் இப்ப நம்ம பேசுறோம் சுந்தரனை பத்தி, அப்படிப்பட்ட சுந்தரன் நண்பர் தான் யாருக்கு? சிவபெருமானுக்கு. ஆனா அப்படிப்பட்ட சுந்தரனுடைய கண்ணையே குருடாக்கிட்டார்.
பொய்யான சத்தியம் செய்து விட்டு வந்து விட்டேன் என்றால் உனக்கு கஷ்ட கண்டப்போ.
சிவன் மீது ஆணை, உன்னை விட்டு நான் பிரிய மாட்டேன்னு யார் மேல சத்தியம் பண்ண? சிவன் மீது பொய் சத்தியம் செய்ததால் செய்த சத்தியத்தை நீ மீறிட்ட என்று
சத்தியம் செய்ய சொன்னது நீ, திரும்பி வாடா இங்கே உன்னை பார்க்கணும்னு சொன்னது நீ, உனக்காக நான் எல்லையை தாண்டி வந்து கண்ண ரெண்டையும் பறிச்சுக்கிட்டே இறைவா என்று சொன்னார். பிறகுதான் காஞ்சி காமாட்சி நல்லால் ஒருகன் பார்வையினால் எங்கே வந்து சேர்ந்தார்? திருவாரூருக்கு வந்து சேர்ந்தார்.
ஆத்துல போட்டு குளத்துல எடுத்த பெருமையும் கொண்டவர் சுந்தரன். ஆனா அப்படி இருக்கும் பொழுது தந்தையுடைய கால ஒருத்தன் வெட்டானா அவன் சிவன் மீது எத்தனை பெரிய ஒரு மதிப்பு கொண்டிருக்க வேண்டும், எவ்வளவு பெரிய பக்தி கொண்டிருக்க வேண்டும். காரணம் என்ன? ஒரு மாடு மேய்க்கக்கூடிய குலத்தில் பிறந்தவன் ஒருவன், தந்தை சொல்றாரு, மாடுகளை கவனமா மேய்ச்சிட்டு வந்து வீடு கொண்டு வாப்பான்னு. மகனை மேய்க்கிறான், மாடுகளை மேய்ச்சிட்டு இருக்கான். ஆனா சிவன் மீது இருந்த அந்த அன்பின் காரணமாக மணலையே சிவலிங்கமா உருவாக்கிட்டான். மணலை சிவலிங்கமா உருவாக்கிட்டு அந்த சிவலிங்கத்தை பார்த்து பசுக்கள் அனைத்தும் சென்று தன்னுடைய மடியிலிருந்து பாலை செருக்குது அந்த லிங்கத்து மீது. இப்படி தினமும் நடக்குது. தினமும் வீட்டுக்கு வரக்கூடிய மாட்டுல பாலை கறக்கிறாங்க, ஒரு சொட்டு பால் இல்லை. காரணம், சிவலிங்கத்து மீது அந்த அந்த பசுக்கள் பாலை செறிந்ததா. இது என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் சொல்லி அப்பா ஒரு நாள் போறார். ஒளிஞ்சது பார்க்கிறாரு. பார்த்தா அந்த மண்ணால் செய்யப்பட்ட லிங்கத்தின் மீது பசுக்கள் பாலை செரிக்குது. பார்த்த உடனே கோபம் தாங்க முடியாம காலால அந்த சிவலிங்கத்தை எட்டி மிதிக்க. சிவன் மீது கொண்ட அன்பு யாரு என்ன பண்ணாலும் தெரியல. பக்கத்துல இருக்க ஒரு கம்பு எடுத்தாரு. அந்த கம்பு மடு என்ற ஆயுதமாக மாற எடுத்து வீசுறாரு. அப்பாவோட காலு துண்டா போயிருச்சு. காரணம் என்ன? சிவனுடைய லிங்கத்தை மிதித்த அந்த குற்றத்துக்காக அப்பாவோட காலை வெட்டினார். சிவன் தோன்றினார், காட்சி கொடுத்தார். சிவன் மீது கொண்ட அன்பின் காரணமாகத்தான் இதை செய்தார். இன்று முதல் நீ எனக்கு காவலாக விளங்குவாய். எதுக்கு? சிவனுடைய ஆலயத்திற்கு. இன்னைக்கே சிவன் கோயில் போனீங்கன்னா வாங்க போய் செவிட்டு சாமியை கும்பிடுவோம் நிறைய பேர்.
செகுத்து சாமி
ஆஹ் செவிடனு காதே கேட்காது. ஆனா அங்கே போய் சில பேர் கைதட்டி கும்பிட்டு இருப்பாங்க.
அது அதுக்கு காரணம் இல்லையே,
சொல்லுவா, முழுசா கேட்க மாட்டியானே, நானா சொல்றேன் அப்படின்னு காரணம் இருக்கிறது. ஏன்? ஏனென்றால் சிவன் சொத்து உன் அப்ப சிவன் சொத்துல இருந்து இந்தாப்பா ஒரு விபூதியை கூட எடுத்து போல பாத்துக்க.
குலநாசம். மண்ணு கூட எடுத்துட்டு போல
இந்த மண்ணை தான் கையில வெளியில தட்டுவாங்களோ,
இல்லைங்களா? உட்கார்ந்து இருந்தா எதுவுமே எடுத்துட்டு போலையே அப்படின்னு.
நீயா ஒரு புறா அதை சொல்லுமா, விபூதியை தான் கையில வாங்க, மண்ணையா கையில வாங்கி தெரிவாங்க. இப்ப விபூதியோட எடுத்து போல சரி அதே மாதிரி காலை
சிவபெருமான் ஆலயத்துக்கு போய் விபூதி கொண்டு வரக்கூடாதா வீட்டுக்கு?
கொண்டு வரக்கூடாதுங்க. சரித்திரம் அதுதான், புராணம் அதுதான். ஏன் சந்தேகமா கேட்கிறேன்? நீ கதை படிச்சது இல்லையா? அவர் யார் என்றால் அவர் தான் இருக்கக்கூடிய சண்டிகேஸ்வரன் தெய்வம். அவர் தான் தன்னுடைய தந்தையுடைய காதையை வெட்டி அதன் மூலமாக நாயன்மாரன் என்று சொல்லக்கூடிய அந்தஸ்தை பெற்றவர் யாருன்னா அவர் சண்டிகேஸ்வரர்.
நீங்க சொன்னது போல சிவன் சொத்து குலநாசம் தான்.
பாருங்களேன், ஒரு மன்னராகப்பட்டவர், அவருக்கு படை தளபதியா இருந்தவர் கோட்புலி அப்படின்னு ஒருத்தர்.
கோட்புலி நாயனார். ஆமா,
அவர் என்ன பண்றாரு, இருக்கக்கூடிய அனைத்து நாடுகளுக்கும் சென்று அனைவரையும் வென்று மிகப்பெரிய வீர தீர செயல்களில் நிலைநாட்டினார். ஆனா மற்றவர்களுக்கு இந்த பஞ்சகாலம் வந்தால் அவர்கள் தகுந்தவாறு உணவு கொடுப்பது அளவுக்கு களஞ்சியத்தில் நிறைய திரவியங்களும் சேர்த்து வச்சிருந்தார். அதுபோல தன் வீட்லயே நெல் எல்லாம் ஏதாவது சேர்த்து இருக்கும். ஆனா பஞ்சகாலம் இவர் போனவர் வரவே இல்லை, ரொம்ப நாளாகி வரலையே, சரி பஞ்சத்துல நாடே இப்படி பசியும் பட்டியுமா வாடுதே, இந்த நெல்லை எடுத்து எல்லாருக்கும் உணவு கொடுப்போம் சொல்லி சிவனுக்காக சேர்த்து வச்ச நெல்லை எடுத்து கொடுத்தாச்சு. வந்து பாக்குறாரு, நெற்கள் எல்லாம் இல்லை. அதனால அனைவரையும் அரண்மனைக்கு விட்டு ஒவ்வொருத்தரும் வெட்டி வீழ்த்துறார். தன் மனைவி உட்பட தன் தாய் தந்தை உட்பட. கடைசி தன் பெத்த பிள்ளை ஒரு ஆறு மாச குழந்தை அதையும் வெட்ட போறார்.
அது என்னப்பா அந்த சோறையப்பா ஆக்கி திணிச்சு அதையப்பா நீ வெட்ட போற?
அப்பதான் சொன்னாரா, அந்த நெல்லை என் மனைவி சாப்பிட்டா, என் மனைவியிடம் இருந்து இந்த பாலை இந்த குழந்தை கொடுத்தது.
அவளிலிருந்து சொல்லக்கூடிய பாலை.
அப்ப சிவனோட சொத்தை இதுவும் சாப்பிடுங்கன்னு வெட்ட போனார். அப்பதான் சிவன் நேரடியா காட்சி கொடுத்து, உன்னுடைய பக்தியை கண்டு மெச்சினும் தன் மனைவி என்று பாராமல் தன் பிள்ளை என்று பாராமல் கூட வெட்டி வீழ்த்தீராய் என்று அவர்களுக்கெல்லாம் உயிர் கொடுத்து, இது சிவன் சொத்தல்ல, பசி வந்தால் அனைவரும் அதை பங்கிடலாம் என்று சொன்னார்.
ஆனா அந்த அறுபத்தி மூணு பேருக்கு பொதுவான விஷயம் என்ன தெரியுமா? சிவன் கடைசி தோன்றி உமது பக்தியை கண்டு மெச்சினோம். ஏன்னா அந்த வார்த்தை ரொம்ப முக்கியமான வார்த்தை. சரி, என்ன முருகனை சிவனை பற்றி பேசுறீங்க?
கண்டிப்பா. ஆமா, முருகன், வேலன், கந்தன், கடம்பன், கார்த்திகேயா என்று அழைக்கப்படும்.
சிவனுடைய பிள்ளை தானே குலக்கண முருகப்பெருமான். இப்ப அவர் மீது மிகப்பெரிய மரியாதை வச்சிருக்கீங்க.
மரியாதை பக்தி, அளவு கடந்த பக்தி
இனிமே மரியாதை பக்தி மட்டும் வேணாம், இனிமே அவரை நீ காதலிக்க ஆரம்பிச்சது.
வேண்டாம். அது காதல் என்பது அன்புதானே. கடவுள் மீது அன்பு வைப்பது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லவர்.
அந்த காதல் இல்லமா, ஆண்டாள் காதலிச்சாரி மாலை கட்டக்கூடிய குலத்தை பிரதமர் மாலை
தான் மாலை சூடி பெருமாளுக்கு சூடி பார்த்தால் சூடி கொடுத்தால் சுடர் ஓடியான் என்று அழைத்தாரே.
மாலை மணந்து திரு மாலையை மணந்தால அது போல நீ முருகப்பெருமானை வணக்க வேண்டும்.
ஆமா, ஆண்டவர் அப்ப திருமணம் பண்ணானா அவருக்கு திருமணம் ஆகாம இருந்தா, அதனால ஆண்டாள் காதலிச்சு கல்யாணம் செய்து கொண்டார்.
ஏன் உனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சா?
அவருக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகிவிட்டது.
அப்படி சொல்ல வரியா?
உம்
ஏன் அப்படி பார்த்தா ஏற்கனவே மகாவிஷ்ணு மகாலட்சுமி திருமணம் பண்ணியிருந்தாரு, பூமாதேவி திருமணம் பண்ணியிருந்தாரு.
ஏங்க, மகாவிஷ்ணு தான் மகாலட்சுமி திருமணம் செய்தார், மகாவிஷ்ணு தான் பெருமாளாக வந்தார், மகாலட்சுமி தான் ஆண்டாளாக வந்தார், திருமணம் செய்தார். இங்கே அவருக்கு ஏற்கனவே தெய்வ எனக்கு திருமணம் நடந்தது அல்லவா?
சரி சரி, இப்ப பூமாதேவி
அது பெருமாள் அங்கே ஒவ்வொரு அவதாரம், ஒவ்வொரு அவதாரம் தானே.
இப்ப இவர் ஏமா இப்ப திருமால் வேற, உனக்கு பெருமாள் வேறயா? அட எவதாரம் வந்தா உனக்கு என்ன, நீ தாராளமா போறியா போறியா?
அவதாரம் சொன்ன கட்டிக்க முடியாது.
எம்பெருமா முருகனை கட்டிக்க மாட்டியா? அப்படின்னா என்னைய அவமானப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு நீ பேசிக்கிட்டு இருக்க.
என்ன உங்களை அவமானப்படுத்துற மாதிரி பேசுனேன்?
ஆமாமா ஐயா, என் பேச்ச மதிக்காம கட்ட மாட்டேங்கிற, கட்டிட்டு ஆகணும்.
கேட்டதுதானே பதில். ஏங்க அப்பெல்லாம் கட்டணும் அவசியம் கிடையாது.
முருகனுடைய பெருமை சொன்னா கண்டிப்பா நீ கட்டிக்குவ.
பெருமை என்ன பெருமை நீங்க சொல்லுது.
வடிவேலனுக்கு வள்ளிக்கு நான் கல்யாணம், வானகம் ஊர்வலம் கட்டை கண்டனை தான் கட்டிக்கிட்டா கொண்டாட்டம், காட்டுக்குள்ள இல்லைக்கு நான் திண்டாட்டம். கல்யாணமா கல்யாணம் நடத்தி வைப்பேன் கல்யாணம்,
கல்யாணமா கல்யாணம் உனக்கு ஏற்ற கல்யாணம்.
வேலனுக்கு வள்ளிக்கு தான் கல்யாணம், வையகமும் ஊர்வலம் உலகம் காட்டும் மகேசனே உனக்கு நான் தானமா, உன்னை வாழ்த்த ஓடி வரும் மாமி சிவகாமிமா.
வேணாம்.
மச்சானாக விநாயகர் வந்திருப்பார் பாருமா, மச்சானாக விநாயகர் வந்திருப்பார் பாருமா, திருமணத்தை நடத்தி வைக்கும் பெரிய மனுஷன் யாருமா?
யார் அந்த பெரிய மனுஷன்?
கருமுன ஜெயமாதவன் தானமா, வேலனக்க வள்ளிக்கு கல்யாணம் பாதகமும் வையகமும் ஊர். கட்டிக்கமா கந்த பெருமானை
கட்டிக்க முடியாதுங்க.
இவ்வளவு பெருமை சொல்லி கட்டிக்க மாட்டேங்கிறா.
எங்க பெருமைகள் நிறைய தான் இருக்கு. அதனால கந்தனை நான் திருமணம் செய்து கொள்ள முடியுமா? எங்கேயோ இருக்கிற கோபுரத்தில் அவளும் சாதாரணமா பூலோகத்தில் இந்த மானிட உலகத்தில் வாழக்கூடிய நானும் சரிசமமா காண.
விரும்பினாத்த வேம்பும் கரும்பா இருக்கும்.
அதனால்தான் நானும் சொன்னேன், விரும்புனாத்த வேம்பு கரும்பு இல்லைன்னா கரும்பு வேம்பு விரும்ப முடியாது.
விரும்பு கேட்ட மாட்டியா?
தான மனசாசம் வரணும். நீங்க என்ன வற்புறுத்துறீங்க நீங்க?
வற்புறுத்தலமா? இப்போ ஒரு பிள்ளை முடியாம இருக்கு, கசாயம் கொடுத்தா பிள்ளை சரியாயிரும்.
ஆமா சரி,
கசாயத்தை பிள்ளை குடிக்குமா?
அது சின்ன பிள்ளையா பல
குடிக்கணும், மடக்கி வாயில ஊத்த வேண்டியதானே. பிள்ளைக்கு நல்லதுன்னா பண்ணிட்டு போக வேண்டியது என்ன தப்பு?
ஏங்க, அது குட்டி குழந்தையாக இருந்தால் விவரம் தெரியாது, அதை நான் தான் சரிப்படுத்த வேண்டும் என்று சொல்லாரு. எனக்கு பதிமூன்று வயதாகிவிட்டது, நீங்க ஒண்ணும் திணிக்க வேண்டாமே.
ஆ, நீயும் என் கண்களுக்கு குழந்தை போலவே தெரிகிறாய்.
போதும் போதும், உங்கள் கண்ணுக்கு நான் குழந்தையாக தெரிந்தேன்.
நடிப்ப பிள்ளைகிற அல்ல பகலும் இந்த அவஸ்தையை விடுத்து அவனையோ இரு வசதி மடுத்து சொல்லும் என் வார்த்தை கேளமா?
பெரியவர் சொல்றாருன்னு கேட்கலாம், ஆனா எல்லாம் அள்ளும் போதும் அவசியப்படுத்த நான் வந்தேன். இந்த இடத்துக்கு வந்தது ஒரு காரணமே இருக்கு. எங்க அப்பா சொன்னனால வந்தேன். பொய்யான தவ வேட்டம் புனைந்து வந்தவரே, பொய்யான தவ வேடம் புனைந்து வந்தவரே, பூமியின் தோன்றது புகழும் நாரதர கைவரிசை செல்லாதவோ.
என்னை பார்த்தா பிரம்மா விஷ்ணு சிவன் மும்மூர்த்தி எந்திரிச்சு நிப்பாங்க.
அதனால
அப்படியான என்னை பார்த்து பொய்யாத வேணுங்கய்யா?
ஆமா,
உனக்காக நான் சொன்னேன் ஓவர் இந்த சீனாடு மனக்கவலை கொள்ளாத மானியத்தை போதானே சொல்லும் என் வார்த்தை கேளமா?
எனக்கு பரிந்து கொண்டு இசைக்க வந்தது போதும், எனக்கு பரிந்து கொண்டு இசைக்க வந்தது போதும். இனி புலத்தில் நின்றவர் எங்கேனு போய்வதும் கைவரிசை செல்லாத.
வேறொரு வரமில்லை பேசின உன்னை கேள ஆறு முகனை கண்ட அனைவை வரவானு சொல்லும் என் வார்த்தை கேளமா?
குட்டி கொண்டு பத்துங்கள் சோத்திரத்தில் முறையோ, குட்டி கொண்டு பத்துங்கள் சோத்திரத்தில் முறையோ, ஓட்டம்மா சொல்ல பதிலும் கை வரிசை செல்லாது.
பூட்டியா என்ன சொன்ன?
ஓட்டமா எதற்காக சொன்னது?
ஹலோ ஹலோ, ஒரு நிமிஷம். அன்பில்லா கண்ணை குட்டி, அறிவில்லா கருவை குட்டி, புத்தி இல்லா புத்தியை குட்டி, இதத்தான் கொட்டி கொடுக்கிறேன்.
முருகனுக்கு என்ன
அறிவில மட சிறுமியை இன்று மாலை சூரிய அஸ்தமனத்திற்குள்ளாக உனக்கும் என் மாப்பிள்ளை முருகப்பெருமானுக்கும் திருமணம் செய்யாவிட்டால் என் மகன் ஆசனம் அல்ல, பிரம்ம முடிச்சும் அல்ல.
திருச்சி நாரதமுனியே.
இது என் சத்தியம், சத்தியம், சத்தியம். வருகின்றி நாராயணா.
முருகா, வேலவா, கந்தா கடம்பா, இந்த வார்த்தை கேட்க எவ்வளவு நேரம் காத்துட்டு இருக்குது. அஞ்சு வயசுல இருந்தே காத்துட்டு ஒருவேளை முருகனை பிடிச்சிருக்கு கூட்டிட்டு வாங்கன்னு சொன்னா என்ன சொல்லியிருப்பா தெரியுமா? அந்த பிள்ளை எப்பொழுதும் உங்க நினைப்பாவே இருக்கு. அதனால மெதுவாக இன்னும் ஒரு நான்கு ஐந்து ஆண்டுகள் கழித்து திருமணம் செய்தலாம்னு சொல்லியிருப்பாரு. அதனால்தான் நிலையடைந்து இன்று வேண்டாம் வேண்டாம் என்று வெறுப்பு தெரிவித்தாலும் சூரியன் நஷ்டமாவதற்குள் உனக்கும் கந்தனுக்கும் திருமணம் செய்த அப்படின்னு சத்தியம் செய்து.
ஆஹா,
அதனால இந்த சத்தியத்தை எதிர்பார்த்து கந்தன் வருவான் என்று நானும் காத்துக் கொண்டிருக்கிறேன். வடிவேலவா, வேலோடு ஓடோடி வாருங்கள் பார்க்கலாம்.
அந்த அந்த.